சின்ன பையன் பார்த்தீங்களா, உள்ள வந்த உடனே விவரம் தெரிந்து அந்த நாட்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை பார்க்கலாமா? இருதயம் வாஞ்சிக்கிறது. உடன்படிக்கை பெட்டியை பாத்திர மாட்டோமா? இருதயம் வாஞ்சிக்கிறது. தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். எப்படி இருக்கும்? வெளிப்பிரகாரம், உட்பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், திரைச்சீலை, மகா பரிசுத்த ஸ்தலம்.
மகா பரிசு மகா பரி
திரைச்சீலைக்கு அந்த பக்கம் தான் மகா பரிசுத்த ஸ்தலம். திரைச்சீலைக்கு அந்த பக்கம் தான் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி. இப்ப தாவீது அந்த திரைச்சீலை அசையுமானால் அந்த உடன்படிக்கை பெட்டி பார்க்கலாமே. அந்த திரைச்சீலை அசையுமானால் கேருபீன்கள் தேவனுடைய மகிமை வீற்றிருக்கிற பார்க்கலாமே. அசைற மாதிரி தெரியல. விசாரிக்கிறார், உடன் அங்க உடன்படிக்கை பெட்டியை பார்க்க முடியாதா? உடன்படிக்கை பெட்டியை பார்க்க முடியாதா? அவங்க சொல்றாங்க, தாவீது நீ சின்ன பையன், இங்க உடன்படிக்கை பெட்டி இல்லை, உடன்படிக்கை பெட்டி இல்லை. உடன்படிக்கை பெட்டி இல்லையா? என்ன சொல்லுகிறீர்கள்? ஆமா தாவீது, தேவனுடைய கூடாரம் இருக்கிறது, வெளிப்பிரகாரம் இருக்கிறது, உட்பிரகாரம் இருக்கிறது, திரைச்சீலை இருக்கிறது, பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது, மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது. ஆனால் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இல்லை. ஒன்று சாமுவேல் நான்காம் அதிகாரம் கடைசி வசனம் படியுங்கள்.
தேவனுடைய பெட்டி பிடி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றாள்.
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிற்று. பதினொன்னு வாசிங்க. அப்ப பதினொன்னு வாசிங்க.
தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டது.
ஆ பிடிக்கப்பட்டது.
ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓப்னியும் பினேகாசும் மாண்டார்கள்.
ஆ ஓப்னியும் பினகாசும். எஸ், தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டு போனது. நான்காம் அதிகாரம், நான்காம் அதிகாரத்திலேயே தேவனுடைய பெட்டியானது பிடிக்கப்பட்டு விட்டது. இப்ப வாருங்கள், நீங்கள் ஏழாவது அதிகாரத்திற்கு வாருங்கள். ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். இப்போது நான் உங்களுக்கு கொஞ்சம் என்னை கவனியுங்கள்.
அப்
நான் உங்களை தேவனுடைய உன்னதமான அந்த தரிசனத்திற்கு நேராக அழைத்துக் கொண்டு போகும்படிக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்ப ஏழாவது அதிகாரம் முதல் வசனம்.
அப் அப்படியே
அப்படியே கீரியாத் யாரீமின் மனுஷர் வந்து, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கீரியாத் யாரீம், சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
கீரியாத் யாரீம் கீரியாத் யார்
கீரியாத் யாரீமின் மனுஷர் வந்து பெட்டியை எடுத்து மேட்டின் மேல் இருக்கிற அபினதாபின் வீட்டுக்கு.
கர்த்தரு
அபினதாப், சத்தமா சொல்லுங்க.
அபினதாப்
இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஞாபகம் வைக்கணும். ஒன்று கீரியாத் யாரீம், இன்னொன்று அபினதாப்.
ஒன்று கீரியாத் யாரிம், இன்னொன்று அபினதாப். இரண்டாம் வசனம் பாருங்கள். பெட்டி கீரியாத் யாரிமிலே அநேக நாள் இருந்தது. பெட்டியானது இருபது வருஷம் அங்கேயே இருந்தது. ஏழாவது அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரத்திலே தான் சவுல் ராஜாவாகிறான். புரியுதா உங்களுக்கு? ஒன்பதாம் அதிகாரத்துல சவுல் ராஜாவாய் மாறுகிறான். சவுல் இஸ்ரவேலை ஆண்ட வருஷங்கள் நாற்பது வருஷங்கள். நாற்பது வருஷங்கள். நாற்பது பிளஸ் இருபது, நாற்பது பிளஸ் இருபது, புரியுதா? அறுபது வருஷம். இதுக்கு பிறகுதான் தாவீது ராஜாவாக ஏற்படுத்தப்படுகிறார். இப்ப தாவீது தாவீது யூதாவின் மீது ராஜாவாகும் பொழுது அங்கே ஏழு வருஷம், அதற்கு பிறகு முப்பத்தி மூணு வருஷம், அதற்கு பிறகு முப்பத்தி மூணு வருஷம். அப்ப முப்பது வயதிலே அவர் ராஜாவாகிறார். முப்பது வயதிலே ராஜாவாகிறார். சமஸ்த இஸ்ரவேலின் மீதும் அவர் ராஜாவாகிற நாட்கள் முப்பத்தி ஏழாவது வயது. கவனியுங்கள். இப்ப நேர ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குகிறதற்கு இந்த யுத்த மனுஷர் எல்லாரும் அணி அணியாய் வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோடு
உத்தம இருதயத்தோடு. இப்ப தாவீது ராஜாவாக்கப்படுகிறார். கவனியுங்கள், முப்பத்தி ஒன்பதாவது வசனம், நாற்பதாவது வசனம். அவர்கள் ராஜா தாவீது ராஜாவாக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு தரப்பட்ட உணவுகள், அவர்களுக்கு அடிக்கப்பட்ட ஆடுகள், அடிக்கப்பட்ட மாடுகள், தரப்பட்டதான திராட்சை ரசத்தினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாவது வசனம், நாற்பதாவது வசனம். இப்ப தாவீது ராஜாவான உடனேயே, அதுக்கு அடுத்த அதிகாரம் பதிமூணாம் அதிகாரத்திற்கு வாருங்கள்.
அவர்
இரண்டாம் வசனம் படியுங்கள்.
இஸ்ரவேல் சபையெல்லாம் நோக்கி உங்களுக்கு சம்மதியும் உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சித்தமுமாயிருந்தால்
எல்லாரையும் கூட்டி உங்களுக்கு சம்மதியும், நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு
இஸ்ரவேலின் தேசங்களிலெல்லாம் இருக்கிற நம்முடைய மற்ற சகோதரரும் அவர்களோடு தங்கள் வெற்றிலைகளில்
ஆ இருக்கிற நம்முடைய எல்லா சகோதரர்களையும் ஆசாரியர்களையும் லேவியர்களையும் நம்மோடே கூட கூடும்படிக்கு நாம் சீக்கிரமாய் அவர்களிடத்திற்கு ஆட்களை அனுப்பி.
கூடும்படி கூடும்படி நாம் சீக்கிரமாய் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பி.
புரியுதா? புரியுதா? புரியலையா? சின்ன வயசுல இருந்து கர்த்தருடைய ஆலயம்,
ஆமென்.
சின்ன வயசுல இருந்து கர்த்தருடைய ஆலயம். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்கும்படிக்கு தேவனுடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி அங்கே இருக்கிறதோ இல்லையோ அதை குறித்த கவலை நமக்கு தேவையில்லை. நாம வர வேண்டும், கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆராதிக்க வேண்டும், கர்த்தர் சொல்லி இருக்கிறார். உடன்படிக்கை பெட்டி இருந்தாலும் இல்லாமற் போனாலும் அதை நாம பார்க்க முடியாது. ஆகவே இங்கு வர வேண்டியது கட்டாயம், காணிக்கை கொடுக்க வேண்டியது கட்டாயம், தசமபாகம் கொடுக்க வேண்டியது கட்டாயம். அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிறதோ இல்லையோ, ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளும், ஆண்டவரே என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும், ஆண்டவரே என் நிலங்களை பாதுகாத்துக் கொள்ளும். வந்தார்கள், ஆராதித்தார்கள், காணிக்கை போட்டார்கள். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை குறித்து ஒருவரும் கவலைப்படவே இல்லை, போய்கொண்டே இருந்தார்கள்.
ஆனா இந்த ஒரு மனுஷன் தான் பத்து வயசுல வந்துட்டு தேவனுடைய ஆலயத்துல தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இல்லையே, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இல்லாதபடிக்கு வெறும் திரைச்சீலையை பார்த்து விட்டு போவதற்காக நான் இங்கு வரவில்லை. நான் வளர்ந்து வாலிபனாவே, நான் வளர்ந்து வாலிபனானதற்கு பிறகு இந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை திரும்ப கொண்டு வருவதற்காக நான் செயல்படுவேன்.
ஆமென்.
தீர்மானம் எடுத்துட்டாரு.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இப்படி தீர்மானம் எடுத்த தாவீது தன்னை பராக்கிரமசாலியாய் உருவாக்குகிறார். தன்னை உருவாக்குகிறார், தன்னை பலப்படுத்துகிறார். எந்த அளவிற்கு பலப்படுத்துகிறார் என்றால், ஒரு சிங்கம் வந்த பொழுது சிங்கத்தை தனி ஒருவனாய் அடித்து கொலை செய்கிற அளவிற்கு, ஒரு கரடி வந்த பொழுது கரடியை தனி ஒருவனாய் அடித்து கொலை செய்கிற அளவிற்கு. நோஞ்சானா இருக்கிற ஒருத்தன் நான் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வர போறேன், என் பின்னாடி வாங்கன்னு சொன்னா எவனாவது வருவாங்களா? வரமாட்டாங்க. தன்னை பலசாலியாக உருவாக்கி கொண்டு சிங்கத்தை கொன்று போட்டு கரடியை கொன்று போட்டு தன்னை பலசாலியாக உருவாக்கி நான் இந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை திரும்ப கொண்டு வருவேன்
ஆமென்.
முடிவு பண்ணிட்டு அதற்கு உறுதியாய் நிற்கிறார், உறுதியாய் நிற்கிறார். இப்ப பாருங்கள், அவர் ராஜாவான உடனேயே பெட்டியை போய் எடுத்துட்டு வருவோம் வாங்க, நமது தேவனுடைய பெட்டியை திரும்பவும் நம்ம இடத்திற்கு கொண்டு வருவோமாக. சவுலின் நாட்களில் நாம் அதை தேடாதே போனோம்.
சவுலின் நாட்களிலே அதை தேடாது. ஆமென்.
ஒருத்தரும் தேடல, நான் தேடுவேன், நான் தேடுவேன். நான் உங்களுக்கு ரெண்டு வார்த்தையை ஞாபகம் வைக்க சொன்னேன். கீரியாத் யாரீம், அபினதாப். இப்ப படியுங்கள் ஐந்தாவது வசனம்.
அபினதாப். அப்படியே தேவனுடைய பெட்டியை கீரியாத் யாரீமிலிருந்து கொண்டு வரும்படி.
அப்படியே தேவனுடைய பெட்டியை கீரியாத் யாரீமிலிருந்து கொண்டு வரும்படி போதும். தேவனுடைய பெட்டியானது கீரியாத் யாரீமில் இருந்தது, எல்லாருக்கும் தெரியும். பல வருஷமாய் அங்கேயே இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒருவன் கூட இந்த தேவனுடைய ஆலயத்திற்கு தேவனுடைய மகிமை திரும்ப கொண்டு வரும்படிக்கு, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை திரும்ப கொண்டு வரும்படிக்கு ஒருவன் கூட முடிவெடுக்கல, ஒருவன் கூட தீர்மானம் எடுக்கல. எல்லாரும் வந்தார்கள், ஆராதித்தார்கள், காணிக்கப்பட்டார்கள். நான் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, என் குடும்பம் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, ஜெபம் பண்ணார்கள், போய்கொண்டே இருந்தார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையினுடைய உயர்வு, உங்கள் வாழ்க்கையினுடைய மேன்மை இந்த தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது.
ஆமென்.
இந்த தேவனுடைய ஆலயத்தை நீங்கள் நேசிக்க நேசிக்க, இந்த தேவனுடைய ஆலயமானது வளர்ந்து பெருகும்படிக்கு நீங்கள் செயல்பட செயல்பட, இந்த தேவனுடைய ஆலயமானது தேவனுடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு நீங்கள் செயல்படுவீர்கள் என்றால், எல்லாரையும் விட தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வந்து உங்களை மேன்மைப்படுத்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
கீரியாத் யாரீமிற்கு வருகிறார். வந்து பெட்டி எடுக்கிறார்கள். எங்கே இருந்து எடுக்கிறார்கள்? அதையும் படியுங்கள்.
அவர்கள் தேவ அவர்கள் தேவனுடைய பெட்டியை அபினதாபின் வீட்டிலிருந்து.
ஏழாவது வசனம். தேவனுடைய பெட்டியை அபினதாபினுடைய வீட்டிலிருந்து, திரும்ப சொல்லுகிறேன், அபினதாபினுடைய வீட்டிலிருந்து. எல்லாருக்கும் தெரியும் பெட்டி எங்க இருந்தது? அபினதாபுடைய வீட்டில் இருந்தது. பெட்டி எங்க இருந்தது? கீரியாத் யாரீமில் இருக்கிறது. ஆனா ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட என் தேவனுடைய ஆலயம், என் தேவனுடைய சபை, அந்த வைராக்கியம் இல்லை. ஏன் பெட்டி வெளியே போனது? ஏன் பெட்டியானது பிடிக்கப்பட்டு போனது? தாவீது எருசலேம்ல யுத்தம் வந்தது. எருசலேம்ல யுத்தம் வந்த பொழுது தாங்கள் ஜெயிப்பதற்காக உடன்படிக்கை பெட்டியை வெளியே கொண்டு போனார்கள். ஆனால் தோற்று போனார்கள். இப்பதான் தாவீது சொல்வார், எருசலேமினுடைய சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், நான் வளர்ந்து வாலிபனானதற்கு பிறகு எருசலேமே என் தேவனுடைய ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன், என் தேவனுடைய ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். அங்க முடிவு பண்ணாரு, அங்க முடிவு பண்ணாரு. அவருடைய வாழ்நாள் முடிவு முடிவு பரியந்தமும் அந்த தேவனையும் தேவனுடைய ஆலயத்தையும் நேசிக்கிறதை ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே இல்லை.
ஆமென். அல்லேலூயா.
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 சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டுல அவர் தன்னுடைய இருதயத்தினுடைய வாஞ்சையை எழுதுவார், நான் தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்ப மட்டும், இஸ்ரவேலின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தை காணும் மட்டும், என் வீட்டுக்குள்ள போக மாட்டேன், என் கட்டில ஏற மாட்டேன், அப்படியே ஏறினாலும் நான் தூங்க மாட்டேன்.
எனக்கு என் இமைகளுக்கு ஒரு சத்தை
தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை காணும் மட்டும், தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை காணும் மட்டும். தேவனுடைய ஆலயத்தை நேசித்தார். அந்த தலைமுறையில் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள். அந்த தலைமுறையில் அத்தனை பேரும் காணிக்கை கொடுக்கிறவர்கள். அந்த தலைமுறையில் அத்தனை பேரும் தசம பாகம் கொடுக்கிறவர்கள். அந்த தலைமுறையில் அத்தனை பேரும் ஓய்வு நாள் தோறும் கர்த்தரை ஆராதித்தவர்கள். ஆனா எல்லாரையும் தள்ளி வைத்து விட்டு ஆண்டவர் தாவீதை தலைவனாக ஏற்படுத்தினுடைய முகாந்திரம் சபையை குறித்த பக்தி வைராக்கியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்கள் சபையை குறித்த பக்தி வைராக்கியத்தால் நிரப்பப்படுங்கள். என் சபையானது வளர்ந்து பெருக வேண்டும். என் சபையின் மூலமாய் ஜனங்கள் கர்த்தரை அறிய வேண்டும். என் சபையின் மூலமாய் புறஜாதி ஜனங்கள் கர்த்தர் பக்கமாய் வர வேண்டும். என் சபையின் மூலமாய் ஒரு பெரும் ஜனக்கூட்டம் பரலோகத்திற்கு வந்து சேர வேண்டும். என் சபையின் மூலமாய் ஜனங்கள் நரகத்திலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும்.
ஸ்தோத்திரம்.
வைராக்கியம் பாராட்டுங்கள்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு சாதாரணமான நோக்கத்திற்காக கர்த்தர் உங்கள் யாரையும் வேறு பிரிக்கவே இல்லை.
அல்லேலூயா.
உங்களை குறித்த ஆண்டவருக்கு மிகப்பெரிய நோக்கம் இருக்கிறது. இப்ப ஆண்டவர் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படிக்கு தாவீது விரும்புவார். ஆண்டவர் சொல்லுவார், வேணாம் தாவீது, நீ நிறைய ரத்தத்தை சிந்தினாய். ஏன் தெரியுமா தாவீது யுத்தம் பண்ணுகிறார்? காலையில் உங்களுக்கு சொன்ன பாத்தீங்களா, பெலிஸ்தருக்கு விரோதமா யுத்தம் பண்ணி, எதோமியருக்கு விரோதமா யுத்தம் பண்ணி, மோவாபியருக்கு விரோதமா யுத்தம் பண்ணி, சீரியாவுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி, அவருக்கு என்னன்னா பெலிஸ்தரோட சண்டை வந்த பொழுது ஜெயிப்பதற்காகத்தானே இந்த உடன்படிக்கை பெட்டி வெளியே கொண்டு போயிட்டாங்க.
நீ ஏன் இவ்வளோ ரத்தத்தை சிந்தினார்னா, பெலிஸ்தரோடு கூட யுத்தம் வந்த பொழுதுதானே உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் ஜெயிக்கலான்னு பார்த்தாங்க, தோற்று போனாங்க. நாளைக்கு நான் இல்லாமற் போவேன், ஆனால் பெலிஸ்தர் எழும்பி யுத்தம் பண்ணுவார்கள் என்றால் என்னுடைய ஜனங்கள் மீண்டுமாய் ஜெயிப்பதற்காக உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் துளைத்து விடக் கூடாது என்பதற்காக நான் உயிரோடு இருக்கும் பொழுதே தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கிறவர்களை மடங்கடிக்கிறேன். அல்லேலூயா. ஆகவேதான் சுற்று வட்டாரத்தில் இருந்ததான பெலிசியர்கள், மோவாபியர்கள், சீரியர்கள், ஐப்பிராத்து நதி தேச மண்டையில இருந்தவர்கள், அது மட்டுமல்ல ஏதோமியர்கள், அமலேக்கியர்கள், அம்மோனியர்கள், கிரேத்தியர்கள், பிலேத்தியர்கள், அவ்வளவு பேரையும் எல்லாரையும் தாவீது கீழ்ப்படுத்துகிறார். எழும்பக்கூடாது, ஏன்னா என் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிய யுத்தத்துல ஜெயிப்பதற்காக வெளியே கொண்டு போயிடக்கூடாது. அல்லேலூயா. அதன் மீது இருந்த பாசம். ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே நான் சர்ச் கட்டணும் ஆண்டவரே. வேணாம் தாவீது, நீ கட்ட வேணாம், உன் மகன் கட்டுவான். இவருக்கு என்ன ஆசைன்னா, ஆண்டவரே நான் கட்டணும் ஆண்டவரே. ரைட் தாவீது, ஒன்று செய், நான் உனக்கு ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்றேன், ஒரு சபை எப்படி இருக்கணுன்ற ப்ளூ பிரிண்ட்டை நான் உனக்கு தந்துடுறேன், நீ அதை உன் மகனுக்கு சொல்லு, நீ அதை உன் மகனுக்கு சொல்லு. இருபத்தி எட்டாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு மண்டபமும், பதினோராவது வசனம். தாவீது
தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு மண்டபமும் அதன் அறைகளும் அதன் பொக்கிஷ சாலைகளும் அதன் மேல் வீடுகளும் அதன் உள் அறைகளும் கிருபாசன ஸ்தானமும் இருக்க வேண்டிய மாதிரியையும் தனக்கு
ஆவினாலே தனக்கு கட்டளையிடப்பட்ட. அப்ப தேவனுடைய ஆலயத்தை இவர் கட்டவில்லையே தவிர தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கும் அவருக்கு தெரியும்.
கட்டளையிட்டபடியெல்லாம்.
தேவனுடைய ஆலயத்தினுடைய ப்ளூ பிரிண்ட் தேவன் அவருக்கு தான் தந்தார். எப்படி கிருபாசன மாதிரி வைக்க வேண்டிய அறைகள் இருக்க வேண்டும், எப்படி பொக்கிஷங்களை வைக்கிற அறைகள் இருக்க வேண்டும், எப்படி மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்க வேண்டும், எப்படி தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கிறதான அந்த கேருபீன்களும் சேராபீன்களும் இருக்க வேண்டும், எப்படி வெளிப்பிரகாரம் இருக்க வேண்டும், எப்படி பலிபீடம் இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அந்த மனுஷன் கர்த்தருடைய ஆலயத்தை அப்படி நேசித்தபடியினாலே ஆண்டவர் தாவீதை உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போனார். அல்லேலூயா. வாலிப பிள்ளைகளுக்கு, குட்டி பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் உயர்வு இந்த தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது. உங்கள் மேன்மை தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு ஒன்றுமே புரியாதபடிக்கு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் இந்த தேவனுடைய ஆலயத்தினுடைய காரியத்திற்காக வைராக்கியம் பாராட்டுங்கள். இந்த தேவனுடைய ஆலயத்தில் ஆத்துமாக்களை கொண்டு வரும்படிக்கு, இந்த தேவனுடைய ஆலயம் வளர்ந்து பெருகும்படிக்கு, இந்த தேவனுடைய ஆலயம் கர்த்தருடைய நாமத்தை ஆமென் மகிமைப்படுத்தும்படிக்கு, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டும்படிக்கு நீங்கள் செயல்படுங்கள்.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்மளாம் வேலை கிடைக்காம இருந்தா ஒரு பொருத்தனை பண்ணுவோம் ஆண்டவர்கிட்ட. என்ன பொருத்தனை பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, எனக்கு நீங்க நல்ல ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அவனுடைய மொத மாச சம்பளம் யாருக்கு சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, யாருக்கு? ஆ அட சொல்லுங்க. அதற்கு பிறகு வாழ்க்கையில வேலை ஆண்டவர் தந்ததுக்கு பிறகு, அதற்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மா ஒரு ஒரு தடவையோ அல்லது பத்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ சம்பள பணத்தை முழுசா சபைக்கு ஊழியத்துக்கு தரவே மாட்டீங்க. கரெக்டா? மொத மாச சம்பளம் கர்த்தருக்கு ஆண்டவர் வேலையை கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் தசம பாகம் தான், அதுக்கப்புறம் காணிக்கை மட்டும்தான். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கர்த்தர் ஒருவேளை நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியாமல் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக சொல்லுகிறேன். இப்ப கவனியுங்கள், ஒரு வேலை வேணும் அப்படின்னா பொருத்தனை பண்ணுவோம். ஆண்டவரே எனக்கு ஒரு வேலை தந்துருங்க ஆண்டவரே, மொத மாச சம்பளம் உங்களுக்கு ஆண்டவரே, அதுக்கப்புறம் காணிக்கை தருவேன் ஆண்டவரே, தசமபாகம் தருவேன் ஆண்டவரே, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது பத்து வருஷத்துக்கு ஒரு முறையோ கூட ஒரு முழு ஒரு மாச சம்பளத்தை முழுசா தருவோம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். சரியா? ரைட். இப்ப கவனியுங்கள், கவனியுங்கள். நீங்க உங்களுக்கு வந்து உங்க சம்பளம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கேட்கிறேன், உங்க சம்பளம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்ன்னு வச்சுக்கிடுங்க. தசம பாகம் எவ்வளவு கொடுப்பீங்க? சத்தமா சொல்லுங்க. என்னுடைய கேள்வியை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த மாசமே முப்பதாயிரமாய் இருக்கிற உங்களுடைய சம்பளம் ஒரு லட்சமாய் மாறுகிறது. இப்ப எவ்வளவு கொடுப்பீங்க? ஆ? நான் திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன். உங்க சம்பளம் முப்பதாயிரம் ரூபாயா இந்த மாசம் இருக்கிறது, தசம பாகம் எவ்வளவு கொடுப்பீங்க? அடுத்த மாசமே உங்கள் சம்பளம் ஒரு லட்சமாய் மாறுகிறது, இப்ப எவ்வளவு கொடுப்பீங்க? திரும்ப என்னுடைய கேள்வியை நீங்கள் சரியாய் புரிந்து கொள்ளும்படிக்கு கடைசியாய் கேட்கிறேன். முப்பதாயிரம் ரூபாய் இந்த மாசம் உங்களுக்கு சம்பளம், தசம பாகம் எவ்வளவு கொடுப்பீங்க சொல்லுங்க? ஆ? மூவாயிரம் ரூபாய். அடுத்த மாசம் உங்க சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய், எவ்வளவு கொடுப்பீங்க? ஏங்க, நான் மூணு முறை அந்த கேள்வியை கேட்டேன். முப்பதாயிரம் சொல்லும் பொழுதெல்லாம் தசம பாகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். அடுத்த மாசம் உங்க சம்பளம் ஒரு லட்சம் என்று சொல்லும் பொழுது தசம பாகம் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை. எவ்வளவு கொடுப்பீர்கள்னு கேட்டேன். ஏங்க, முப்பதாயிரம் வந்தப்ப மூவாயிரம் ரூபாய் ஆண்டவருக்கு கொடுத்துட்டு இருபத்தி ஏழாயிரத்தை வச்சு உங்க குடும்பத்துக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, கரண்ட் பில்லுக்கு, அப்புறம் வண்டிக்கு, அப்புறம் ஃபோனுக்கு, அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு உங்க மளிகை ஜாமான், அரிசி பருப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்க, நல்லது. இப்போ அடுத்த மாசமே இருபத்தி ஏழாயிரத்துல குடும்பத்தை நடத்தின நீ உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயா தேவன் தர்றாருன்னா ஆண்டவருக்கு பாதி எனக்கு பாதி சொன்னீங்களா யாராவது? ம்?
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வச்சு குடும்பத்தை நடத்துனீங்க நீங்க, இப்ப ஐம்பதாயிரம் வச்சு குடும்பத்தை நடத்த மாட்டீங்களா? அல்லேலூயா. நீங்கள் அளக்கிற விதத்தை கவனித்து பாருங்கள். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டவர் தந்தா ஆண்டவருக்கு பாதி எனக்கு பாதி சொல்லுங்க. ரெண்டு லட்சம் ஆண்டவர் கொடுக்கிறாரா? ஆண்டவருக்கு ஒன்னே கால் லட்சம், எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லுங்க. தேவன் ஆசீர்வதிக்கிறவர். அல்லேலூயா. நீங்க நீங்க செஞ்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் கனம் பண்ணுவார். கர்த்தர் கனம் பண்ணுவார். நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? கணக்கு பார்ப்போம். எப்படி உட்காந்து கணக்கு பார்ப்போம்? முப்பதாயிரம் ரூபாய் வருது, மூவாயிரம் ரூபாய் ஆண்டவருக்கு. ஒரு லட்ச ரூபா வருது, பத்தாயிரம் ரூபாய் ஆண்டவருக்கு. ம்.